வணக்கம் மக்களை, சில் வித் ஜீவிக்கு மனமார்ந்த அன்போடு வரவேற்கிறேன். ஒம்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நேற்று நடந்தது இது, இன்றைக்கி நடந்தது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி போடுறேன். நம்ம ட்ராவல் கிளம்பியாச்சு. எங்கே எப்போ என்னன்றதை ஃபுல்லாக டீட்டெயில்டாக நான் போடுறேன். எஸ், ஒரு நல்ல விஷயம் நான் லாஸ்ட்டாக சொல்கிறேன், அதை நீங்களும் தெரிஞ்சுப்பீங்க. அதுக்காக தான் நீங்களும் காத்துட்ருந்தீங்கன்னு எனக்கு தெரியும். இவன் தான் நம்ம புது டிரைவர். ஸோ உமா உமா ஒரு ரெண்டு நாளாக ஷூட்டிங் வர சொன்னால் வரல, நான் ஆனால் போயிட்டு வந்துட்டேன். எதுக்காக அதை மியூட் பண்ணி போடுறேன்னா, உள்ளே ஏதோ சாங் போயிட்டு இருந்தது, அதுக்கு தேவையில்லாமல் காப்பிரைட்ஸ் கொடுப்பாங்க. ஸோ அதனால் மியூட் பண்ணி நானே, நான் அங்கே பேசினாலும் நான் தான், இங்கே பேசினாலும் நான் தான். அதனால் நேற்று திங்கக்கிழமை நம்ம நாலு மணிக்கு கிளம்பி போனோம். கிளம்பி போயிட்டு ஒரு எயிட் ஓ கிளாக் ரீச் ஆனோம். எங்கே ரீச் ஆனோன்றதை ஃபுல் டீட்டெயில் வீடியோவாக பார்க்கணும். அதே மாதிரி வீட்டு வேலைகளும் எல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு தான் போயிட்டு, நான் தூங்கி ரெண்டு நாள் ஆயிடுச்சுங்க. நான் ஸ்டாப்பாக வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கேன். நம்ம வ நம்மளை ஒர்க் வந்துச்சுன்னா ஃபுல்லாக கெடுபடியாக வரும், வரலன்னா நம்ம இருக்கிற இடம் கூட தெரியாத போயிடும். ஸோ இந்த டிரைவர் நம்ம தளபதி நண்பன் பிரவீன் கொடுத்தது தான். ஸோ ரொம்ப நல்லா ட்ரைவ் பண்ணான், சேஃபாக கூட்டிகிட்டு போனான். எனக்கு யுவராஜ் கிட்டே இருந்த ஃபீல் இவங்கிட்டையும் இருந்துச்சு. இவன் பேர் சேகர். அவசர அவசரமாக அவசர அவசரமாக ஒன்னே ஹாலுக்கு வந்து நான் என்ன சமைச்சு சாப்பிட்டுட்டு தான் போனேன்றதுக்காக, ஏன்னா ஹோட்டல்லையே வாங்கி தின்ற ஆள் நம்ம கிடையாது, எனக்கு பிடிக்கவும் பிடிக்காது. ஒரு சாதம் வச்சுட்டு சிம்பிளாக ஒரு பருப்பு தால் பண்ணிவிட்டு, அதுக்கப்புறமேட்டு ஒரே ஒரு தேங்காய் பாறை ரொம்ப நல்லா இருந்தது. டீப் ஃப்ரை பண்ணுறதை விட தோசை தவாவில் பண்ணது ரொம்ப சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு
உருளைக்கிழங்கு வறுவலோட நம்மளோட லஞ்சு சாப்பிட்டுட்டு தாங்க நம்ம கிளம்பணும். அதுக்கான பதிவு தான் இதுன்றதை இது பண்ணிக்கோங்க. ஸோ ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு நம்ம காரில் போயிட்டு ஆம்பூர் தான் ரீச் பண்ணோம். ஆம்பூர் போவங்காட்டியுமே வேலூர் கிட்டலாம் பயங்கர மழை. கொஞ்சம் ஸ்தம்பிச்சு போய்ட்டோன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஒன்றரை மணி நேரம் ட்ராவல் வந்து மழையிலே தான் நாங்கள் போனோம். நாங்கள் இதை எதிர்பார்க்கவே இல்லை. ஸோ இது ஃபுல் வீடியோ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டில் நான் நிச்சயமான உண்மையை சொல்லிவிடுவேன். நீங்கள் பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நைட்டு வேலூரை தாண்டி போகும்போது ஒரு முருகன் கோவில் நம்மளுக்கு ப்ளஸ் பண்ணுற விதமாக தெரிஞ்சது, ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு அதை நான் கேப்சர் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா நல்லா இயற்கை இதை பார்த்து உங்கள் என் என் மூலியமாக நீங்கள் எல்லாம் பார்க்கணும், நான் பார்த்த அந்த காட்சி உங்களுக்கும் தெரியணுன்ட்டு முடிஞ்ச அளவுக்கு நான் கேப்சர் பண்ணியிருக்கேன். அதுவும் பண்ணி முடிச்சுட்டு எனக்கு நடுவில் நீங்கள் எங்கேயுமே நிற்கிறீங்க, ஃபோர் ஹவர்ஸ் போனது தான் சரி, எங்கேயுமே நிற்காம நான் ஸ்டாப்பாக எயிட் ஓ கிளாக் நம்ம வந்து ரூம்க்கு ரீச் ஆகிட்டோம். நம்மளுக்கு ரூம் தான் கொடுத்துருந்தாங்க. நம்ம ரூம்லேயே நம்ம சேகர் தம்பி, டிரைவர் தம்பி, நம்ம உமா எப்போவுமே நம்ம கூட தான் இருப்பாங்க. எனக்கு ரூமில் தனியாக தங்குற பழக்கமே கிடையாது. ஸோ ஹாய் சொல்ல சொல்லிவிட்டு சேகர் தம்பியும் ஹாய் சொல்ல சொன்னேன். வணக்கம்க்கா அப்படின்னு சொன்னான். நல்லா க்யூட் பாய்ங்க. அதுக்கப்புறமேட்டு நம்ம கடை கடை குடுக்குன்னு நம்ம ரெடி ஆகலான்ட்டு ரெடி ஆகும்போது எனக்கு ஆம்பூர் பிரியாணி சாப்பிட்ணுன்னு சொல்லி சொன்னால், அவங்க பார்த்தீங்கன்னா ஸ்டார் பிரியாணி தான் வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. ஸோ எனக்கு மட்டும் வேணாம், என் டிரைவர் தம்பிக்கு, அசிஸ்டண்ட் உமாக்கு எல்லாத்துக்கும் வேணும்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு போலீஸ் கேட்ட போட்டோடனே எனக்குள்ளேயே ஏதோ ஒன்று எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ நான் எப்போவுமே ஆக்டிவ் தான், இப்போயும் ஸ்டில் ஆக்டிவ் தான். நான் தூங்கி ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ் ஆயிடுச்சு. இருந்தாலும் சரி, அந்த கெட்டப் போட்டோடனே எனக்கு ஏதோ சம்திங் எனக்கு எனக்குள்ளே ஏதோ ஒன்று தோணிட்டு இருந்தது. அவங்களுக்கு ரீல்ஸ் எடுத்து போட்டேன்னு நினைக்கிறேன். அது யூடியூப்பில் போட முடியல, ஏன்னா அதில் ஏதோ ஒன்று வந்துருச்சுன்னு காப்பிரைட்ஸ் கொடுத்துட்டாங்க. நான் என்ன தான் பண்ணுறது ஒன்றும் புரியல. நம்ம ஆம்பூர் ரயில்வே ஸ்டேஷனில் தான் நம்மளுக்கு வந்து shooting. So Ambur railway station நான் ஃபர்ஸ்ட் டைம் வரேன். ஆம்பூருக்கே நான் ஃபர்ஸ்ட் டைம் வரேன். அங்கே இருக்கிறது எல்லாமே சுற்றி முற்றி பார்த்துட்டு பயங்கர என்ன சொல்கிறது எக்ஸைட்மெண்ட் எக்ஸைட்மெண்ட்டோட நான் இருந்தேங்க. பட் என்ன பண்ண போகிறோம் ஏது பண்ண போகிறோன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக நான் அப்படி சுற்றி எடுக்கும்போது மணி எத்தனை தெரியுமா, பன்னெண்டே காலுன்னு நினைக்கிறேன். ஸோ நான் ஃப்ரெஷ்ஷாக தான் இருந்தேன். அதுக்கப்புறம் இது என்னென்னு தெரியலைங்க, அந்த ட்ராக்கில் போயிட்டு இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு பேர் அறநூறு பேர் இருந்திருப்பாங்க. மூணு இருபத்தி மூணுக்கும் ஷார்ட்ஸு. ஸோ ட்ரெயினுக்கெல்லாம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அந்த கேப்லேயும் வந்து நான் வீடியோஸ் எடுத்து அப்லோட் பண்ணுறேன்னா பார்த்துக்கோங்களேன். இது நிறைய பேர் இன்ஸ்டாலே அப்லோட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் நல்லா டைம் நோட் பண்ணிக்கோங்க, மூணு ஐம்பது மூணு ஐம்பதுக்கு நம்ம கிளம்பி ஒரு ட்ராப் கூட தூங்காமல் நம்ம வந்து கிளம்பியாச்சு. ஸோ கிளம்பி போகும்போது மருமகள் ஷூட்டிங் அடுத்து நம்ம கிளம்பிடணுன்றதுக்காக இது பண்ணோம். ரோடெல்லாம் ஓரளவுக்கு ஒரு சில இதெல்லாம் ஃபுல்லாக ஒன் வே பண்ணதுனால ஒன்றும் பண்ண முடியலைங்க. எல்லாம் வந்து ஹைவேலேருந்து தனி ரோடு உள்ளே போட்டதுனால கொஞ்சம் எங்களுக்கு டிலே ஆகிடுச்சு. இருந்தாலும் பையன் அடித்து பிடிச்சி பாருங்கள், டைம் பாருங்கள், மணி ஆறு ஐம்பதுக்கெல்லாம் வந்துட்டான். ஆல்மோஸ்ட் த்ரீ ஹவர்ஸ் வந்து நம்ம குட் மார்னிங் சொல்லிவிட்டு கொண்டு போய் வண்டியை நிறுத்திட்டு குளிச்சுட்டு உங்களுக்கெல்லாம் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு அங்கே பாருங்கள் ஏழே முக்காலுக்கு நான் ஆஸ் யூஷுவல் நான் கிளம்பிட்டேன். ஒரு பால் வாங்கிட்டு குளிச்சுட்டு எல்லாம் ட்ரெஸ் எல்லாம் ரெடி ரெடி பண்ணிவிட்டு இன்றைக்கி நம்மளுக்கு வந்து எங்கே ஷூட்டிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மருமகள் வந்து போரூர் தாண்டி பூந்தமல்லியில் இருக்க மாங்காடு கோவில் விநாயகர் கோவிலில் தான் இன்றைக்கி ஷூட்டிங். ஸோ நான் நீங்கள் வந்து நான் ஆட்டோலேயே ரெடி ஆகிட்டு போனது தான் நீங்கள் பார்த்தீங்க. நான் நான் பயங்கர டயர்டாகிட்டேன், ஒரு ட்ராப் கூட தூங்கவே இல்லை. ஸோ இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு நம்ம அந்த எனர்ஜியும் விடக்கூடாது, எதுவும் விடக்கூடாதுன்னு சின்ன சின்ன கேப்பில் தாங்க எல்லாமே நான் ஃபில் பண்ணிகிட்டே போவேன். நாளைக்கு எனக்கு வந்து சிட்லப்பாக்கமில் தான் ஷூட்டிங். ஸோ எனர்ஜி ஆகிட்டு நான் ஷார்ட்டுக்கு குடுகுடுன்னு ஓடியே போயிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். வேலையில் என்னை அடிச்சிக்கவே முடியாது. அது நான் எங்கே வேணால் வந்து இது பண்ணுவேன். நான் அந்த கோவிலை காட்டலான்னு சொல்லி பார்த்தா எல்லோரும் ஷார்ட்ஸ்க்கு ரெடி ஆகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் எங்களுக்கு ஆட்டோவில் ஷார்ட்ஸு, அந்த ஆட்டோவில் வந்து ஏழு பேர் போவங்காட்டியும் பயங்கரமாக ஸ்தம்பிச்சிட்டோம். இப்போ அதை பாருங்கள் எவ்வளோ ஜாலியாக. ஆனால் அது ஒரு மாதிரி ஃபன்னாக இருந்தது. ஆனால் ரொம்ப தாங்க முடியலங்க வெயில். சரி என்ன பண்ணுறது, நம்ம போய் தான் ஆகணும்னு சொல்லிட்டு எல்லாம் முடிச்சுட்டு அங்கே ஒரு மாட்டு மாட்டுக்கு வந்து நிறை மாத கர்ப்பிணி இவங்களும் அந்த மாதிரி இருந்தாங்க. ஸோ ரெண்டு பேரும் எதிர்க்க எதிர்க்க அவங்க அசையக்கூட முடியாமல் இது பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ என்னால் முடிஞ்சது ஒரு அப்புறம் வாழைப்பழம் வாங்கி திடீர்னு கொடுக்கணுன்னு ஆசைப்பட்டேன். இதை நான் தொடவே இல்லை, தூரத்துலேருந்து இப்படி இப்படி சைகை பண்ணிகிட்டு இருந்தேன். அது என்கிட்ட விளாண்டுட்டு இருந்துச்சு. ஸோ கொஞ்ச நேரம் அதுக்கிட்ட ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம பசங்கள்லாம் வந்து ஃபோட்டோ எடுக்கணும்னு ஆசைப்பட்டாங்க. ஸோ அவங்களோட வந்து ஒரு ஃபோட்டோஸ் ஐ மீன் வீடியோஸ் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமேட்டு நம்ம விநாயகர் இதெல்லாம் சூப்பராக இருந்துச்சு அந்த கோவிலில். அதெல்லாம் அழகாக பண்ணி பதினொன்று பத்துக்கு நான் ஆல்மோஸ்ட் துணியை மடித்து வச்சுட்டு எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு ஒதுங்க வச்சுட்டு இவ்வளோ பாத்திரத்தையும் நான் விளக்கி வச்சுட்டு அடுப்பு மேடையை க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நாளைக்கு எனக்கு காலையில் கொஞ்சம் கஞ்சி காய்ச்சி ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு எனக்கு கொஞ்சம் ஹாட் வாட்ரு கொஞ்சம் நான் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு காக்காய்க்கும் பூனைக்கும் சூடாக சாதத்தை ரெடி பண்ணி வச்சுட்டு மணி பதினொன்றுங்க உங்களுக்கு நான் எடிட் பண்ணி போட்டுட்ருக்கேன். ஏன்னா இதையும் விட்டால் நீங்கள் என்னை கழுவி கழுவி ஊற்றிடுவீங்கன்னு தெரியும். ஸோ அதனால தான் நான் எல்லாமே எவிடன்ஸோடு இது பண்ணுறேன். அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் என்னென்னா, நம்ம போனது படம். ஸோ மிஸ்கின் சார் படம் ரயிலுக்கு தான் நம்ம போயிருந்தோம். அதோட விஷயம்தான் இதெல்லாம்.
Yes, the time is ஒம்போதே முக்கால் நைட்டு. நேற்றெல்லாம் துணியெல்லாம் துவைச்சி போட்டு ஓடிட்டேன். ஆம்பூர் தான் போனேன். எதையுமே மறைக்க முடியாது, ஏன்னா எல்லாருக்குமே தெரியுது. குறைஞ்சது ஒரு ஐநூறு பேராவது அங்கே ஷூட்டிங்கில் இருந்தாங்க. நேற்று வந்து இங்கே பாருங்கள், எட்டாம் தேதியோடயே இருக்குது. நேற்று வந்து ஆம்பூர் ஷூட்டிங்க்கு தான் நம்ம போயிருந்தோம். எஸ், it's train movie. இன்ஸ்டாகிராமில் பார்த்துருப்பீங்க அந்த போலீஸ் கெட்டப். அது நேற்று நைட் நடந்தது தான். ஸோ இன்றைக்கி நம்ம காலையில் வந்துட்டு மருமகள் ஷூட்டிங் போயாச்சு. அதோட கெட்டப் தான் இது. இந்த ஒழுங்காக வருமா இல்லையான்னு கூட தெரியல. ஸோ அதுக்கப்புறமேட்டு பாருங்கள், இப்போ தான் ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்டு இன்னும் கொஞ்சம் வேலை பெண்டிங் இருக்குது. நாளைக்கு ஷூட்டிங்க்கெல்லாம் ரெடி பண்ணணும். எஸ், க நடித்து முடிச்சதுக்கப்புறம் உங்ககிட்ட சொல்லலான்னு இருந்தேன். நம்மளோட மிஸ்கின் சாரோட படத்தில் வந்து நான் நடிக்கிறேன் ரயில் மூவியில். பட் விஜய் சேதுபதி சாரை பார்க்க முடியல. அவர் போ போர்ஷன்ஸ் எல்லாம் முடிஞ்சிருச்சு. நான் வந்து பர்சனலாக அவரை வந்து ஆஃபீஸில் பார்த்துருந்தேன். அதோட கிளிப்பிங்ஸும் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஐ மீன் கிளிப்ஸ் பார்த்துருப்பீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மூவிஸில் வந்து ஒரு நல்ல ரோல் தான். பார்க்கலாம், எதுவும் கட் ஆகாமல் வரணும்னு நான் வேண்டிக்கிறேன். நீங்களும் ப்ரே பண்ணிக்கோங்க. இன்னொரு விஷயம் இருக்கும், நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் நானே உங்ககிட்ட அப்டேட் பண்ணுறேன். ஸோ தூங்கி ரெண்டு நாள் ஆச்சுங்க. இன்னமும் வேலை இருக்குது. மணி ஒம்பதே முக்கால். காலையில் ஃபஸ்ட்டு ஷாட் எயிட் தேர்ட்டிக்கு எனக்கு தான். நாளைக்கு வந்து சிட்லப்பாக்கம் லொக்கேஷன். இது உங்கள் மூலிமா இது மூலிமா நான் தெரிவிச்சுக்கிறேன். என் கண்ணெல்லாம் பார்த்தா உங்களுக்கு தெரியும். ரெஸ்ட் எடுங்க, பார்த்து டேக் ரெஸ்ட்லாம் சொல்வீங்க. பட் நான் பண்ணுற வேலையை நான் பண்ணி தான் ஆகணும். நான் உழைக்கிற வேலையை உழைச்சி தான் ஆகணும். ஸோ அதனால் பாத்திரம் விளக்கிட்டு எல்லாம் லக்கேஜ் எல்லாம் எடுத்து வச்சுட்டு பூனைக்கு காக்காக்கு இப்போ சம் சாதம் சமைச்சிட்டு நாளைக்கு கொஞ்சம் எனக்கு ஹெல்த்தி ஃபுட்டாக கொஞ்சம் ஏதாவது ஒரு கஞ்சி வச்சு ரெடி பண்ணிக்கிட்டு குடிக்கிறதுக்கு கொஞ்சம் கோல்டு தண்ணி ரெடி பண்ணணும். இவ்வளோ விஷயங்கள் பண்ணிவிட்டு நான் போய் குளிச்சுட்டு மேக்கப் ரிமூவ் பண்ணிவிட்டு குளிச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு நாளைக்கு திங்ஸ் எல்லாம் எடுத்து என்ன சொல்கிறது, வீட்டு வேலைகள் இப்படிப்பட்ட இதை விஷயங்கள் நடக்கிறதுனால என்ன முடியல. சொல்கிறது ஒன்றும் இல்லை. சிங்கிள் உமனாக இருந்து ஹேண்டில் பண்ணுறேன். அதை நேற்று ஒரு நாள் நாலு மணிக்கு வேலை செஞ்சுட்டு வந்து வந்தேன். மேக்கப் ரெடி ஆகிட்டேன். ஷார்ட்டுக்கு கூப்பிட்டாங்க. எதுவுமே வராது. பன்னெண்டு மணிக்கு போயிட்டு ஃபோர் ஓ கிளாக் ஷாப் முடிஞ்சுது. வந்து இமீடியட்டாக நான் எடுத்துகிட்டு கிளம்பி செவன் ஓ கிளாக் வந்து சென்னை ரீச் ஆனேன். அப்புறம் நம்ம மருமகள் சொல்லி எயிட் தேர்ட்டிக்கு வந்து மாங்காடு விநாயகர் நடந்துச்சு. நெக்ஸ்ட்டு தோ வர நைன் ஃபார்ட்டி அப்புறம் ஆர்டர் பண்ணி நடக்கணும். So bye.